ஆமோஸ் எட்டாவது அதிகாரம் வசனம் பதினொன்னுல இருந்து பதிமூணு வரைக்கும் பார்க்கலாம். இதோ தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும், ஆகார குறைவினால் உண்டாகிய பஞ்சம் அல்ல, ஜலக்குறைவினால் உண்டாகிய தாகமும் அல்ல, கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இது என்னவாம், ஒரு நாட்கள் வரும், அந்த நாட்கள்ல ஆகார குறைவினால் உண்டான பஞ்சம் இல்ல, ஜலக்குறைவினால் உண்டான பஞ்சம் இல்ல, கர்த்தருடைய வசனத்தை கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அதுக்கு அடுத்த வசனத்தை பார்க்கிறப்ப, அப்பொழுது அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை தேட ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் மட்டும், வடதிசை தொடங்கி கீழ் திசை மட்டும் அலைந்து திரிந்தும் அதை கண்டடையாமற் போவார்கள். அதாவது கர்த்தருடைய வசனத்தை தேடி ஒரு சமுத்திரத்திலிருந்து மறு சமுத்திரம் வரைக்கும் அலைந்து திரிந்தாலும் அதை கண்டடையாமல் போவார்கள் அப்படின்னு வசனம் சொல்லுது இல்லையா? அந்நாளிலே சௌந்தரமுள்ள கன்னிகளும் வாலிபரும் தாகத்தினால் சோர்ந்து போவார்கள், வசன தாகத்தினால சோர்ந்து போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பாருங்க, நாட்கள் வரும், அப்போ ஆகாரத்தினால் உண்டான பஞ்சம் இல்லை, தாகத்தினால் உண்டான பஞ்சம் இல்லை, கர்த்தருடைய வசனத்தை கேட்க கிடைக்காத ஒரு பஞ்சம் வரும் என்று ஆண்டவர் சொல்றாரு. இது பாருங்க, இன்றைக்கு எங்க பார்த்தாலும் கர்த்தருடைய வசனம் இருக்கு. எப்படின்னா சோசியல் மீடியால, வெப்சைட்ல எங்க பார்த்தாலும் அநேக வெப்சைட் இருக்கு. ஃபேஸ்புக்கில் அவ்வளோ ஊழியங்கள் நடைபெற்றுட்டு இருக்கு, இன்ஸ்டாகிராமில் அவ்வளோ ஊழியங்கள் நடைபெற்றுட்டு இருக்கு, யூடியூப்ல எவ்வளோ பாடல்களும் மெசேஜுகளும் போயிட்டே இருக்கு இல்லையா? எங்க பார்த்தாலும் சபைகள், எங்க பார்த்தாலும் ஊழியங்கள். நல்லதுதான், நன்மை, தேவனுக்கு மகிமை உண்டாகும்படியாக ஊழியங்கள் நடக்கும் பொழுது அது மிகவும் நல்லதுதான். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பொழுது, ஊழியம் பெருகும் பொழுது அது நன்மை தான், நல்லதுதான். ஆனால் வசனம் என்ன, ஆண்டவர் வசனத்துல சொல்றாரு, நாட்கள் வரும் தேவனுடைய வசனத்தை கேட்க கிடைக்காத பஞ்சத்தை அனுப்புவேன். இன்றைக்கு எப்படி வசனங்கள் ப அப்படியே மலிந்து கிடைக்கின்றதோ, ஆனா அது எதற்கு சமமா நம்ம பார்க்கலாம் அப்படின்னா பாருங்க, இந்த உலகத்துல எழுபத்தி ஒரு சதவீதம் நீரினால் இந்த உலகம் சூழப்பட்டிருக்கு, பாக்கி தான் நிலம் இல்லையா? ஸோ கிட்டத்தட்ட மூன்று பங்கு தண்ணீர், அதாவது எழுபத்தோரு சதவீதம் இந்த உலகம் நீரினால் சூழப்பட்டிருக்கு. அந்த எழுபத்தோரு சதவீதத்துல தொண்ணூத்தி ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் உப்பு தண்ணி, கடல் நீர். பேலன்ஸ் ஒரு ரெண்டரை சதவீதம் தான் நல்ல குடிக்கிற ஃப்ரெஷ் வாட்டர், நல்ல தண்ணி இருக்கு. அதை தான் நம்ம குடிச்சிக்கிட்டு இருக்கோம், இந்த ரெண்டரை சதவீதத்தை இல்லையா? ஆக பாக்கி இருக்கிற தொண்ணூத்தி ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் தண்ணி குடிக்க முடியாத சால்ட் வாட்டர். அதே மாதிரி தான் இன்றைக்கு எங்க பார்த்தாலும் வசனங்கள், ஊழியம் பயங்க, எங்க பார்த்தாலும் சபைகள், எங்க பார்த்தாலும் ஊழியங்கள், எங்க பார்த்தாலும் ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், யூடியூப்ல, இன்ஸ்டாகிராமில் எல்லாம் வசனங்கள் இருக்குது. நல்லதுதான். ஆனால் அதுல பெரும்பான்மையான வசனங்கள் தேவனுடையக்கு உகந்தாதான வசனமாய் தெரியவில்லை. ஏன்னா தங்களை உயர்த்துகின்ற, தங்களுக்கு மகிமையை வர வர செய்கின்ற வசனங்கள், தங்களுக்கு ஆதாயத்தை கொண்டு வருகின்ற வசனங்கள், தேவனை மகிமைப்படுத்தாமல் தங்களுக்கு பெருமைகளையும் வஸ் பேரையும் சேர்க்கின்ற ஒரு வசனங்கள். இப்படிதான் மக்கள் அநேகர் இன்றைக்கு இன்றைய நாளிலே அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? தேவனை உண்மையாலுமே தேவனை மகிமைப்படுத்துகின்ற வசனங்கள், பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்லுகின்ற, பிதாவை குறித்து சொல்லுகின்ற, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லுகின்ற வசனங்கள் மிகவும் கம்மியா இருக்கு. இரட்சிப்புக்கு உள்ளாக நடத்துகின்ற வசனங்கள் மிகவும் கம்மியா இருக்கு. மக்களுக்கு ஆறுதல் தருகின்ற வசனங்கள் மிகவும் கம்மியா இருக்கு. சரியான ஆலோசனை தருகின்ற வசனங்கள் மிகவும் கம்மியா இருக்கு. வேதத்தை ஆராய்ந்து அறிந்து பகுத்து சரியாக விதத்திலே போதிக்கின்ற வசனங்கள் கம்மியா இருக்கு. எப்படி அந்த உலகத்துல எழுவத்தோரு சதவீதம் தண்ணீர்ல நிறைந்திருந்தாலும் அந்த எழுவத்தோரு சதவீதத்துல தொண்ணூத்தி ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் உப்பு தண்ணி, கடல் நீர், இப்படிப்பட்ட காரியங்கள். பாக்கி ரெண்டரை சதவீதம் ஃப்ரெஷ் வாட்டர்ன்ற மாதிரி இன்றைக்கு எங்க பார்த்தாலும் வசனங்கள் இருக்கு, நல்லது. ஆனால் அதிலே அநேக வசனங்கள் கலப்படமாக தேவனுக்கு உகந்ததா இல்லாமல் இருக்கு. ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கின்ற யாராக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு ஆண்டவர் ஒரு ஒரு ஊழியத்தை கொடுத்திருக்கும் பொழுது அதை சரியான விதத்திலே பகுத்து அறிந்து ஆலோசனை கொடுக்கின்ற, தேவனுடைய வசனத்தை சரியாக பகுத்து அறிந்து போதிக்கின்ற வசனத்தை நம்ம கொடுக்கணும். தேவனுக்கு மகிமைப்படுத்துகின்ற வசனத்தை நம்ம எடுத்து வேதத்திலிருந்து சரியாக அதை போதிக்கணும். இயேசு கிறிஸ்துக்கு மகிமை உண்டாகும்படியாக, பிதாவை மகிமைப்படுத்தும்படியாக, பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்லுகின்ற வசனங்களை சரியாக போதிக்கணும். அதே சமயத்துல தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படும்படியாக வசனத்தை போதிக்கணும். நம்முடைய பேர் புகழுக்காக அல்ல, நம்மளுக்கு ஆதாயம் தருவதற்காக அல்ல, தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுகின்ற வசனத்தை போதிக்கணும். அப்பதான் மக்கள் அதனால ஆதாயப்படுவாங்க, ரட்சிக்கப்படுவாங்க, தேற்றப்படுவாங்க, ஆற்றப்படுவாங்க, கர்த்தருக்குள்ளாக அவர்கள் நெருங்கி சேர முடியும். தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும்.